எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஹா, இது உலக நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு ரூபாய்க்கு நடிக்கலாம், பத்து ரூபாய்க்கு நடிக்கலாம், ஐம்பைசாக்கு நடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேமரா எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அது கேட்ட மாதிரியே உருட்டு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ண விஷயத்துக்கு கர்மா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இவ்வளோ சீக்கிரம் வந்து தண்டிக்கும் நான் எதிர்பார்க்கல. ஆனால் இன்னும் இருக்குங்க, இன்னும் கடைசி வரைக்கும் வந்து அறுத்து கீழே வந்து அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா நீங்கள் வச்ச வினை அப்படி, சரியா? நீங்கள் வச்ச செய்வினை அது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து போட்டிங்க அப்படின்னா இப்படி தான் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து ஒப்பாரி வைக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாடக கும்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பயங்கரமாக நடிப்பாங்க. அதில் ஒரு வெல் வேர்ஸ்டு, அதாவது கேமரா எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நடிக்கக்கூடிய ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது நம்ம மாயா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களால எப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் புல் பண்ண முடியும். ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, நிக்சன் கிட்ட கிளாஸ் எடுக்கும்போது ஏழு இருக்குது, எட்டு இருக்குது, ஒம்பது இருக்குது, பத்து இருக்குது, நீ கரெக்டாக எது எந்த ஸ்டேஜுக்கு எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிங்கை வந்து வால்யூம் குறைக்கிற மாதிரி குறைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இப்போ ரெப்ளிகேட் பண்ணுறாங்க. அது பார்க்கும் பொழுது ரொம்ப யதார்த்தமாக இல்லை, கேவலமாக இருக்குது. உருட்டு மனிதர்களின் உருட்டு உலகில் உருட்டும் உலகமடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா நண்பா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு உருட்டு, ஆகாச உருட்டு. ஒரு நாள் பூர்ணிமாவுக்கு நோ சொல்லிட்டான் விக்ரம். ஒரு நாள் தண்ணி எடுத்துட்டு வர மாட்டேன்னு சொல்லி மூஞ்ச காட்டிட்டான் விக்ரம். உடனே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி காப்பாற்றி வந்தேன் தெரியுமா, அவனை அவனை எப்படி பார்த்துட்டேன் தெரியுமா, மாயா சொல்கிறாங்க விக்ரம், எப்படி பார்த்துட்டேன் தெரியுமா, அவன் என்கிட்ட மூஞ்ச காட்டுறான், எவ்வளோ கஷ்டமாக இருக்கு தெரியுமா, அவனை எவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப முடியல, நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தோணுது, எனக்கு ரெண்டு நாள் தான் இங்கே டைமு, அதுக்கு மேலே இருக்க முடியாது. முதே தோணிடுச்சு வீட்டை விட்டு, அப்போ இப்போயே கிளம்ப வேண்டியது அவங்க வீட்டில் கேட்டு, அதுக்கு ரெண்டு நாள் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு இருந்துச்சு. உடனே அவங்க அக்கா வந்து கையை பிடிக்கிறாங்க. எனக்கு தெரியும் நீ விக்ரமுக்கு நீ எவ்வளோ செஞ்சிருக்க, ஆனால் அவன் உனக்கு முதுகுல குத்திட்டான் அப்படிங்கிறப்ப தெரியுது எனக்கு, எல்லாம் நல்லா விளையாடுங்க கேம், நான் நீ அவ்வளோ பண்ணியிருக்க. ஆ இங்கே பாரு, சும்மா அவனை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு அவனை வந்து நீ எதுக்கு வளைச்சி போட்ட? மொத ஓப்பனாக சொல்லுவோம், ஓப்பனாக பேசிடுவோமா, உனக்கு நாமினேஷனுக்குள்ளே குத்த மாட்டான்னு சொல்லி தான் அவனை வளைச்சி போட்டான். அவன் உன்னை நாமினேட்டே பண்ணது கிடையாது இது வரைக்குமே. அதனால தான் இது பண்ணி போட்டான். அது காப்பாற்றுனாங்களாம். ஐயோயோமோ சாமி, நீ அவன் நாமினேட் பண்ணல, அவன் நாமினேட் பண்ணல, அவ்வளோதான் கேமு. இது போய் அப்படியே முதுகில் குத்திட்டான், எனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரல, ஐயோ அம்மம்மா, அதுக்கு அந்த அம்மா அழுவுது. சொகத்தா மாயாக்கா உருட்டக்கா உட்காந்து நானும் பார்த்தேன், ஏ என்னங்கடா நீங்கள் யாரா நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்ட்டு. சரி இங்கே அழுதுட்டாங்க, ஆ அப்படிதான் பண்ணிட்டான் அப்படின்ட்டு. அடுத்து சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உன் கேம் ரொம்ப கைண்டான கேம். மொதல் ஐம்பது நாள் தான் நீ வந்து ஒரு கேவலமான கேம் விளாண்ட, பிரதீப்பை தூக்குன. அடுத்து ஒரு ஐம்பது நாள் நீ விளாண்டது ஒரு kindness game. You are in top three, நீ டாப் த்ரீல இருக்க, நீ எதுக்கு மனம் உடையிற, நீ உடைய உடையாத, நீ எல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு ஆள் அந்த மாதிரி சொல்லிட்டு, இல்லைடா எனக்கு முடியலடா, நான் டூ டேஸில் வந்துடுறேன், எனக்கு மைண்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு மாயா வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மாலாம் வராங்க, டீயை குடிச்சிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே மூன்று பேரும் உட்காந்து, நீ எதுக்கு இது ஃபீல் பண்ணுற, எனக்கு போதும்டா, நீ பண்ணிட்ட லைஃபுக்கு எங்களுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஒரு பக்கம், அது கூட ஒரு நியாயம் இருக்குன்னு வைங்க. இன்னொரு சைடில் அவங்க இல்லைம்மா எனக்கு முடியலம்மா, நான் ரெண்டு நாளில் வந்துடுறேம்மா, என்னால் முடியல, இதுக்கு மேலே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கேமரா பார்க்குது ஒரு சுவாகதாவா சுவாகதாவா கேமரா பார்த்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கீழே அவங்க அம்மா காலடியில் ப படுத்து திரும்பிக்கிட்டு அப்படி அழுவுதுங்க. நாடக கும்பலாக இருப்பாங்க போலே. ஆத்தாடி ஆத்தா, இதுக்காகவே மாயா டாப் த்ரீ வரணும்டா, என்ன உருட்டு, ஆஹா ஐயோ அப்படின்ற மாதிரி. மாயா ஸ்ட்ராங் பிளேயர் தான், ஆனால் அவங்க ஆடின கேம் வந்து டர்ட்டி கேம், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் சின்ன பாயிண்ட். அது இப்போ உள்ள குத்துது போல தெரியுது மாயாவுக்கு. என்ன பண்ணுறது? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.